வாகனங்களில் அதிகமான பள்ளி மாணவர்களை அழைத்து சென்றால் நடவடிக்கை, ஆட்சியர் எச்சரிக்கை. வாகனங்களில் அதிகமான பள்ளி மாணவர்களை அழைத்து செல்வதை கட்டுப்படுத்துவதற்கு போக்குவரத்து மற்றும் காவல்துறை மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் கோ. லட்சுமிபதி தெரிவித்தார். தூத்துக்குடி வட்டார போக்குவரத்து அலுவலக மைதானத்தில் பள்ளி வாகனங்களை மாவட்ட ஆட்சியர் கோ. லட்சுமிபதி பார்வையிட்டு வாகனத்தில் மாணவர்களின் பாதுகாப்பிற்கான வசதிகள் சரியாக உள்ளனவா என ஆய்வு மேற்கொண்டு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
முறை வந்து தணிக்கை செய்யணும். அது வந்து தமிழ்நாடு வாகன சட்ட விதிகள், அதாவது பள்ளி வாகனங்களுக்கு தணிக்கை செய்கிறது சம்மந்தமாக தனியாக ஒரு விதிகளில் வந்து எந்த மாதிரி ஆய்வுக்கு உட்படுத்தணும், ஒவ்வொரு ஆண்டும் அது எப்படி தணிக்கை பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதில் வந்து இந்த கேமரா பொருத்தியிருக்கிறது, சென்சார் இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸு, அதுக்கப்புறம் டிரைவர்ஸ்க்கு வந்து அந்த லைசன்ஸ், அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சம்மந்தமாலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி வந்து நம்ம பள்ளி வாகனம் அனைத்தையுமே வந்து நம்ம வந்து முழுமையாக ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு அதுக்கப்புறம் ஆண்டுக்கு ஒரு முறை அவங்களுக்கு வந்து அந்த பர்மிஷன், இந்த வருஷம் அவங்க வந்து பள்ளி மாணவர்கள் வந்து எந்த ஆபத்தும் இல்லாமல் அவங்கள பாதுகாப்பாக அவங்க வந்து பயன்படுத்துகிற வகையில் எல்லா வாகனத்தையும் முழுமையாக ஆய்வு செய்வதற்காக இன்னிலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஆர்டிஓ இங்கே நம்ம தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் வந்து 199 பள்ளி வாகனங்கள் இருக்குது. அதை வந்து இன்றைக்கி முதற்கட்டமாக இன்னிலேருந்து ஆரம்பித்து இன்னும் 2-3 நாளில் அனைத்து வாகனங்களையும் முழுமையாக வந்து பரிசோதனை செஞ்சு ஆய்வுக்கு உட்படுத்தி அதை வந்து நம்ம பாதுகாப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம உறுதி செஞ்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு அனுமதி கொடுப்போம்.
சார், இந்த இப்போ இந்த வண்டியை நம்ம ஆய்வு பண்ணுறோம்.
அது வந்து நம்ம இவங்க போக்குவரத்து துறை மூலமாகவும் காவல்துறை மூலமாகவும் அதை வந்து கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா அதை நிச்சயமாக எடுப்போம். அவங்களுக்கு வந்து அதை பாதுகாப்பாக இருக்கணுங்கிறத அவங்களுக்கு நாங்கள்.